இன்று ஏபிஜே அப்துல் கலாமுடைய பிறந்த தினம்.
ஆமா.
முன்னாள் குடியரசுத் தலைவர், முக்கியமாக இளைஞர்களுக்கு எல்லாமே வழிகாட்டிய ஒரு நபர்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபதுல இந்தியா வல்லரசாகணும்னு கனவெல்லாம் கண்டு ரெண்டாயிரத்திலிருந்தே நீங்க தான் எதிர்கால ஜென்ரேஷன் சொல்லிட்டு அவ்வளோ வந்து ஊக்கம்லாம் கொடுத்தாரு.
ம்.
அந்த மாதிரி ரோல் மாடல் இப்ப வந்து மிஸ் ஆகுறாங்க பிரதர் இந்த யங்ஸ்டர்ஸுக்கு.
கண்டிப்பா. சமீப காலங்கள்ல நம்ம பார்த்த ரோல் மாடல் அப்படின்னா அவர்தான்.
ஆமா,
இந்த தூங்கும் போது வருவதில்லை கனவு, தூங்க விடாமல் செய்வதுதான் கனவு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்ல வந்து நிறைய பேர் வந்து தூங்க விடாம செஞ்சவர்.
உண்மையாலுமே நம்ம லட்சியத்தை நோக்கி ஓட வச்ச ஒரு மனிதர் தான் அவரு.
கண்டிப்பா.
அவரே சொல்லியிருக்கிற லட்சியம் ஊக்கத்தை உருவாக்கும், ஊக்கத்தால் உயரிய எண்ணங்கள் மலரும், உயரிய எண்ணங்களால் உழைப்பு திறன் பெருகும், உழைப்பு திறன் நற்செயலுக்கு ஆதாரமாகும்.
ம்.
இதெல்லாம் வந்து என்னன்னா, ஒரு க-, இலக்கு இருந்துச்சுன்னா அதை நோக்கி நீங்களே போயிருவீங்கப்பா, முடியும்பா அப்படிங்கிற மாதிரி சொன்ன ஒரு உன்னத மனிதர்.
கண்டிப்பா.
ஓகே, அவரை மனசுல நினைச்சுக்கிட்டு நம்ம அசோக்ல போயிடலாமா?
ம். போயிடலாம் bro.
Welcome to the imperfect show, Cibi Chakaravarthy.
நான் உங்கள் Venkatesh.
உலக பட்டினி குறியீட்டுல இந்தியாவுக்கு எத்தனை இடம் கிடைச்சிருக்குன்னா நூத்தி ஏழாவது இடம் கிடைச்சிருக்கு.
ஆ. ம்.
மொத்தம் எத்தனை நாடுகள்னா நூத்தி இருபத்தி ஒரு நாடுகள் தான் இருக்கு.
ஆ.
அதுல நூத்தி ஏழாவது நாடு இந்தியா. எவ்வளவு பெருமையா இருக்குதா நமக்கு சொல்றப்பவே.
ஆ. ஆமா, என்னென்னவோ வந்து சொ- கதை சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இதுக்கு ஒரு வழியை காணோம்.
ம்.
பின்னாடி ஆப்கானிஸ்தான் மட்டும்தான் இருக்காமே, முன்னாடி பாகிஸ்தானு, பங்களாதேஷ் இவ்வளவே ரெண்டு மூணு வருஷமா பிரச்சனையில இருக்கிற ஸ்ரீலங்காவே அறுபத்தி ஆறாவது இடத்துல இருக்கு.
ஆமா
ஆனா வந்து பெரிய வளர்ந்த நாடா வந்து ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிற இந்தியா நூத்தி ஏழாவது இடத்துல இருக்கு.
ஆமா.
இதுல என்னன்னா ப்ரோ, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த இந்தியா பொருளாதாரத்துல வளர்ந்துருச்சு, அதுல வளர்ந்துருச்சு, இதுல வளர்ந்துருச்சுன்னு சொல்லிட்டு இருக்காருல்ல பிரதமர் மோடி.
ம். ம். ம்.
அவர் இதுக்கு பதில் சொல்லணும். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் தான் இந்த குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ்ல இந்தியாவோட இடம் வந்து சரிஞ்சுக்கிட்டே வந்திருக்கு தொடர்ந்து எட்டு ஆண்டுகள். அதுக்கு முன்னாடி வந்து அந்த இடத்த கொஞ்சம் கொஞ்சமா தேத்திட்டு வந்தாங்க.
ம்.
ஆனா இப்போ வந்து ஒரு பயங்கர சரிவு வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றாங்க.
ம்.
அதுலயும் ஒரு குறிப்பா ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க. சத்தீஸ்கர், குஜராத், தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல இந்த குழந்தைகள் வந்து அவங்க வயசுக்கு ஏத்த ஹைட் இல்லாம இருப்பாங்க இல்லையா, அந்த பிரச்சனை இங்க குறைவா இருக்காம்.
ம். ம். ம்.
அது காரணம் என்னன்னா, நீங்க ஒரு பிராந்திய அளவுல ஒரு வளர்ச்சி திட்டத்தை நீங்க வந்து பிளான் பண்ணணும். அது வந்து மக்களுடைய வீடுகளுக்கே கொண்டு போய் வந்து சத்துணவு வந்து கொண்டு போய் சேர்க்கறது, நியூட்ரிஷன்ஸை வந்து சேர்க்கறது, மருத்துவ பரிசோதனை செய்யறது, இது எல்லாமே நீங்க வந்து குறுகிய அளவுல நீங்க வந்து பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையிலே சொல்றாங்க. ஆனா இவர் என்னன்னா ஒரே தேசம் ஒரே ஆமா.
ம். ஒரே நாடு அப்படின்னு வந்து போய்கிட்டு இருக்கீங்க. ஆனா என்னன்னா ரொம்ப கவலைக்குரிய விஷயம் என்னன்னா, ஸ்ரீலங்காவே அறுபத்தி நாலாவது இடம் பிரதர், பாகிஸ்தான் வந்து தொண்ணூத்தி ஒன்பதாவது இடம் பிரதர், நேபாள் எண்பத்தி ஒண்ணு, மியான்மர் வந்து எழுவத்தி ஒண்ணு.
ம்.
அப்ப இந்தியா வந்து சுற்று பக்கத்துல இருக்க நாடுகள்ல நாங்க தான் வந்து வளர்ச்சி அடைஞ்ச நாடு அப்படிங்கிறப்ப சொல்லிட்டு இருக்கிறப்ப பட்டினி போட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு கோடிக்கணக்கான மக்கள் பட்டினியிலிருந்து வளர்ச்சி அடைங்கிறது எந்த வகையில வளர்ச்சி ஏத்துக்க முடியும் நம்மளால?
ம். ஆமா. ம். கண்டிப்பா.
ப சிதம்பரம் அதான் எடுத்து பேசியிருக்காரு. என்னன்னா, பாருங்க பிரதமர் அவர்களே, இதை ரொம்ப கவனிங்க, தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம். ம்.
அஹ் இந்தியாவுல நூத்தி முப்பது கோடி பேர் இருக்காங்கன்னா இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு கோடி பேர், கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டரை கோடி பேர் வந்து பட்டினியால வாடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களை வந்து அட்ரஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ப சிதம்பரமே ட்விட் மூலியமா பிரதமர் மோடி வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஆனா இங்க வளர்ச்சிங்கிறது ஃபுல்லாவே டெக்னாலஜி வளர்ச்சியா தான் பார்க்கப்படுது.
ஆமா.
நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளார நம்ம வந்து ஃபைவ் ஜி சேவையை இந்தியா முழுக்க வந்து நம்ம பரப்பிடுவோம் அப்படின்லாம் வந்து பேசுறாங்க அவங்க.
ஏ, அது வாங்க பெருமை. இங்க இருந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாம நிறைய பேர் இருக்காங்களே, அவங்கள தேத்துறதுக்கு என்ன வழி அப்படின்னு பாக்குறேன் இந்த எட்டு வருஷமா.
அவங்க அதுக்கு இதுக்கு பதில் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஆனா அவங்களோட ஃபோக்கஸ் எல்லாம் எதுல அப்படிங்கிறதுக்கு தெளிவா காமிக்க முடியுது.
ம். ஆ. தெரிய வருது. அதுலயும் வந்து கோயில்கள் கட்டுறது, சிலைகள் வைக்கிறது, இதை தான் வந்து அவங்க பெருமையா நினைக்கிறாங்களே தவிர இந்த விஷயத்த வந்து கவனம் செலுத்தணும்ன்றதை நினைக்கிறது இல்லை.
ஆமா, இளைஞர்கள் வந்து சாப்பாடு சாப்பிட்றாங்களோ இல்லையோ, டேட்டாவே அவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்களே, அதனால அப்படி நினைச்சிட்டாங்களோ என்னமோ.
ம். ஆ. Okay, data is the next food அப்படின்றாங்க போல இருக்கு அடுத்து.
பிரதமர் மோடி வந்து சொல்லியிருக்காரு பிரதர், நெசமாத்தான் சொல்றீங்களா அப்படிங்கிற மாதிரியே இருக்கு.
என்ன பிரதர்? ஆ, அது அவர் நிறைய விஷயம் அப்படிதான் சொல்லுவாப்புல. ஆ.
ஆமா, இந்த நியூஸ் சொல்றதுக்கு முன்னாடி அவார்டே கொடுத்துடலாம், நெசமாத்தான் சொல்றீங்களா அப்படிங்கிற அவார்டை மோடிக்கு கொடுத்துட்டு அந்த செய்திக்குள்ள நம்ம போகலாம்.
ம். அவர் ஆமா, அப்பதான் ஒரு இம்பாக்ட் இருக்கும் என்ன சொல்றாங்கன்ட்டு. ஆ.
அந்த அவார்டே பாருங்க, அவார்டே முன்னாடி கொடுக்குற அளவுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் அமைஞ்சிருக்கு.
ஆமா.
இந்தியாவுல பிற்போக்கான அந்த காலனிய சட்டங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து நீக்கணும், அப்படி நீக்கினா மட்டும்தான் நமக்கு உண்மையான வந்து வளர்ச்சி அடையும்.
ம்.
நாங்க வந்து பொறுப்பேற்றதுக்கு பிறகு கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் கட்டுப்பாடுகளை நாங்க வந்து நீக்கியிருக்கோம் அப்படின்னு பிரதமர் மோடி வந்து பேசியிருக்காரு.
ஓஹோ. ஆத்தாடி ஆத்தா, முப்பத்தி ரெண்டாயிரம் நெசமா தான் சொல்றீங்களா நெசமா அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா அந்த கேள்வி வருது.
ஆமா, ஏதாவது ஒரு பத்து சொல்லுங்களேன், பத்து இல்ல ரெண்டு சொல்லுங்களேன் பிரதர்.
ஆ, எப்படி முப்பத்தி ரெண்டாயிரங்கிறாரு? ம்,
என்னன்னு தெரியல, எதை வச்சு சொல்றாருன்னு தெரியல மனுஷன்.
ம்.
முப்பத்தி ரெண்டாயிரம்ட்டு
அந்த சரி, நம்ம வாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லுவோம், அதனா இவங்க என்ன டேட்டா எடுத்துக்கோ எடுத்துட்டு இருப்பாங்களா என்ன, சும்மா கடந்து போயிருவாங்க.
அண்ணாமலை லிஸ்ட்ல சேர்ந்துட்டு இருக்காரு பிரதர் பிரதமர் மோடி.
ஆ.
அண்ணாமலை இஷ்டத்துக்கு வந்து இருபதாயிரம் பாரு, ரெண்டு லட்சம் பாரு.
ஏன் அவரை பார்த்துதான் இவர் இன்ஸ்பயர் ஆயிருக்காரு.
அதான் அண்ணாமலை பார்த்தா பிரதமர் மோடி இன்ஸ்பயர் ஆயிருக்காருன்னு வந்து சொல்றேன்.
ஆமா, ஆமா.
சரி, ஓகேங்க, தமிழ்நாட்டு பக்கம் வருவோம்.
ம். ம்.
இப்ப தீபாவளி பண்டிகை வந்து மக்கள்லாம் ஷாப்பிங்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா.
இது ஃபுல்லாவே பண்டிகை காலம் தானே வச்சுக்கோங்களேன். அடுத்து ஜனவரி வரைக்குமே பொங்கல் வரைக்குமே பண்டிகை தான் இருக்கும் இங்க.
ஆமா ப்ரோ, கலகலான்ட்டு இருக்கும். ம்.
போன வருடம் பொங்கல் அப்பவே தமிழக அரசு வந்து இருபத்தி ஓரு இந்த பரிசு பொங்கல் பரிசு தொகுப்புலாம் வந்து கொடுத்தாங்க. அதுல ஏகப்பட்ட வந்து சிக்கல் ஏற்பட்டு போச்சு, பயங்கர விமர்சனத்துக்கு உள்ளாச்சு திமுக அரசு.
ஆமா. ஆமா, தரம் இல்லாத பொருட்கள் கொடுத்துட்டாங்க, வெள்ளம் வடியுது அப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டு வந்துச்சு.
ஆமா, வெள்ளம் வடியுது, கரும்பு வந்து சுருங்கி போச்சு, கருகி போச்சு, இனிப்பா இல்ல, அதை தாண்டி வந்து ஏலக்காய் இல்ல, குடுக்குற பொருள் பாதி மிஸ் ஆயிடுச்சுன்னு ஏகப்பட்ட பிரச்சனை இல்லை.
ம். ம். ஆ. ம். ம்.
அதனால என்னன்னா இப்பவே அவங்க டெண்டர் கொடுத்தா மட்டும்தான், இப்பவே அக்டோபர் ஆயிடுச்சு பிரதர், இன்னும் நவம்பர் டிசம்பர் தான் இருக்கு.
ஆமா,
ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்ல கொடுக்க ஆரம்பிச்சாதான் எல்லாருக்கும் போய் கொண்டு போய் சேர்க்க முடியும், ஏழு கோடி பேருக்கு போய் சேர்க்க முடியும்ல.
சேர்க்க முடியும். ஆமா, ஆமா, ஆமா.
டெண்டர் இப்பயே விட்டுருக்கணும். ஆனா அது வரைக்கும் டெண்டர் விடலைங்கிறாங்க.
ம்.
என்ன ரீசன்னா, போன டைம் இருபத்தோரு பொருட்கள் கொடுத்தே பாதி பேர் சரியில்லைன்னு சொன்னாங்கல்ல, அதனால இப்ப ரெண்டு பிளான் வச்சிருக்காங்க பிரதர்.
ஆ. ஆமா.
ஒரு பிளான் என்னன்னா, ஆவின்ட்டு இருந்தே வாங்கி வந்து கொடுத்துடுறது.
சரி. ம்.
ஆவின்ல இந்த ஸ்வீட் ஐட்டம்ஸு, அதுக்கப்புறம் வந்து அந்த பாதாம் பவுடர் போன்றதெல்லாமே பரிசு ஒரு பெட்டகமா வந்து கொடுத்துட்றது.
ஆ. சரி.
அது கூட வந்து கொஞ்சம் ப-, பணமும் கொடுக்குறாங்கிற ஐடியால இருக்காங்க.
ம்.
அப்படி ஆவின் டிராப் ஆயிருச்சுன்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்துறாங்க எண்ணத்துல தான் திமுக அரசு இருக்கான்.
ம்.
நீங்க நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், உங்களுக்கு வேணுங்கிறத நீங்களே வாங்கிக்கோங்கப்பாங்கிற முடிவு பண்ணிட்டாங்க அவங்க.
ஓஹோ! அப்படி.
இந்த பஞ்சாயத்தே வேணாம் எங்களுக்கு அப்படின்னு.
ஆ. அதாவது ஆவின்ல இருக்கிறது காலி பண்ண மாதிரியும் ஆச்சு, பரிசு கொடுத்த மாதிரியும் ஆச்சுன்ற கதையாக இருக்கு.
ஆமா, ஏன்னா ஆவின் குவாலிட்டியா தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அண்ணாமலை இப்ப கையில எடுத்திருக்காரு ஆவினை.
ம்.
அந்த ஆரஞ்சு கலர்ல லேபிள் ஒட்டி பால் பாக்கெட் வந்துட்டு இருந்தது, நிப்பாட்ட போறாங்க.
ஆ. ம்.
அதை அதை ரெட்டா மாத்த போறாங்க.
ஓஹோ!
ஆவின்
ஆரஞ்சுனா ஆரஞ்சுல ஏங்க கை வைக்கிறீங்க நீங்க? பச்சையில ப்ளூல கை வைக்க வேண்டியதானே? ஆரஞ்சு எங்க கலர் அப்படிங்கிறாரு போல இருக்கு அவரு.
அதுதான், அதேதான், அதுதான் ஆவினுக்கு வந்த சோதனைன்ட்டு வந்து அவர் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
அவரு இப்பதான் அமெரிக்காலாம் வந்திருக்காரு, இப்பதான் எல்லாத்தையும் ஒவ்வொன்னா பாத்துக்கிட்டு இருக்காரு.
ம். ஆ, இதுதான்.
முதல்ல பால்ல வைக்கிறாரு, ஏன் தெரியுமா?
ம்.
அவரு ஒரு விவசாயி அல்லவா, ஆடு மாடு அப்படிங்கிறதுல பால்ல இருந்து ஆரம்பிக்கிறாரு.
ஆடடா, ஏழை தாயின் மகன் அப்படின்ற மாதிரி. ஓ, அப்படி ஆரம்பிக்கிறாரு.
ம்.
பொங்குவாரா?
பொங்குவார், பொங்கிட்டு தானே இருக்காரு.
அப்ப பா
அவரோட ஸ்ட்ராட்டஜி என்னவா, பொங்கி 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 பப்ளிசிட்டி தேடணும் அப்படிங்கிறது தான்.
இந்த பாலா இருந்தா பொங்கும், பச்சை தண்ணி எப்படிப்பா பொங்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
பச்சை தண்ணின்னு சொல்றீங்களா?
இல்ல, பாலும் தண்ணியும் சேர்ந்து தானே வந்து டீ போடுவாங்க.
ஆ, அப்படி சொல்றீங்களா?
அப்படி.
ஓகே, என்னவோ சொல்றீங்க. ஆ.
ஓகே.
பரந்தூர்ல கிட்டத்தட்ட நாலாயிரம் ஏக்கர்ல ரெண்டாவது விமான நிலையம் அமைக்க போறாங்க.
ஆமா.
அதை ஒட்டி பல ப்ராஜெக்ட்ஸு ஆய்வுலாம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அந்த ஏரியா மக்கள், பரந்தூர் மக்கள் வந்து நாங்க அமைக்க விட மாட்டோம்னு சொல்லிட்டு தொடர்ந்து போராட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அங்க வர அதிகாரிகள்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, சில பேர் புறக்கணிச்சுட்டுலாம் போனாங்க.
ம்.
இப்ப சட்டமன்றம் திங்கக்கிழமை கூட போகுது இல்லை பிரதர், அதனால நாங்க பேரணியா வரப்போறோம் சட்டமன்றத்தை நோக்கி அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க அந்த மக்கள்.
ஆமா. ம்.
இப்ப இன்னைக்கு வந்து அமைச்சர் பெருமக்கள் நேரடியாவே அந்த மக்களை சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க.
ஓஹோ.
இப்ப அந்த மக்கள் வந்து அந்த போராட்டத்தை வாபஸ் வாங்கிறாங்க தற்காலிகமாக.
தற்காலிகமா, அதாவது ஏதாவது அறிவிச்சாதான் வந்து கூப்பிட்டு வந்து பேசுவோம் அப்படின்ற அளவுக்கு இருக்கிற அரசு நிர்வாகம். சரி, இது வந்து தற்சமயத்துக்கு வந்து வாபஸ் வாங்கி வைக்கிறதுக்கான நடவடிக்கையா இல்லாம உண்மையாவே அவங்களுடைய கோரிக்கைகள் என்ன அப்படின்றத அரசு வந்து ஒரு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு நம்ம கேட்டுட்டு அப் அப்படியே இந்த அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, முடிஞ்ச இந்த ரூட்டு தள பிரச்சனையை கொஞ்சம் தீர்த்து வைக்க சொல்லி அவங்களையும் வந்து அனுப்பணும் போல இருக்குது.
அதுதான் உண்மைதான். ம். ஏன் அவங்க ஒரு வேலை இல்லையா பிரதர் அமைச்சர் பெருமக்களுக்கு? ஆ?
என்ன பண்றது பாருங்க, எங்க பார்த்தாலும் இந்த ரூட்டு தள பிரச்சனையா இருக்கு.
ம்.
வேளச்சேரில இருந்து அரக்கோணம் போற அந்த ரயில்ல மாநில கல்லூரி சேர்ந்த மாணவர்கள் வந்து இரண்டு குரூப் வந்து போயிருக்கு.
ம்.
அதுல வந்து ட்ரெயின்குள்ள போகும்போதே பிரச்சனை பிரச்சனை ஆயிட்டு ஒரு செட் ஆஃப் மாணவர்கள் வந்து ராயபுரத்துல இறங்கும் போது கல்வீச்சுல இறங்கி அந்த தண்டவாளத்துல இருக்கிற கல்லெல்லாம் எடுத்து வீச ஆரம்பிக்கிறாங்க.
ம். ம்.
உடனே ட்ரெயின் மூவ் ஆனோன்னா இன்னொரு குரூப் பசங்க அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த செயினை இழுத்துட்டு வண்டியை நிறுத்திட்டு அவங்கள இருந்து இறங்கி கல்வீச்சுல ஈடுபட ஆரம்பிக்க அந்த ராயபுரம் ஸ்டேஷனே ஒரு மாதிரி ரணகலமா இருந்திருக்கு.
ஒரு போர்க்களம் மாதிரி இருந்திருக்கு.
ஆமா, அதுக்கப்புறம் போலீஸ் வந்து விரட்டவும் வந்து எல்லாம் தப்பிச்சு ஓடி இருக்காங்க.
ம்.
இன்னும் யார் என்ன ஈடுபட்டாங்க அப்படிங்கிறது சரியா தெரிய வரல. இந்த பிரச்சனை தொடர்ந்துகிட்டே இருக்குது, இந்த ரூட் தள பிரச்சனை.
ம்.
ம்.
உண்மைதான், உண்மைதான். சென்னையில காலங்காலமா இருக்கு இந்த ரூட்டுத்தல பிரச்சனை.
ஆமா.
இப்ப முக்கியமா நேத்து வந்து இந்த ரயில் நிலையத்திலேயே பட்டப்பகல்ல கொலை செய்யப்பட்டாங்கல்ல. இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, சமூக வலைத்தளங்கள்லயும் சரி பொதுமக்களும் சரி, இந்த இளைஞர்கள்கிட்ட தப்பான விஷயத்தை தொடர்ந்து காட்டிக்கிட்டு இருக்கிறது சினிமா தான்.
ஆமா. ம். ம்.
ஒருத்தவங்க பிடிக்கலன்னா ஜெனுவனா வந்து ஓகேமா அப்படின்னு சொல்லிட்டு போறது கிடையவே கிடையாது.
ம்.
படத்துல வந்து தொடர்ந்து திருப்பி திருப்பி அந்த பொண்ணு போய் அப்ரோச் பண்ணிட்டு இருக்கிறது, டார்ச்சர் பண்றதா அந்த படத்துல படத்துல பார்த்ததை உண்மையை நம்பிட்டு பசங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க வாழ்க்கையில.
அப்படியே போய் நடந்துக்கிறாங்க. கரெக்ட்.
அதான் பிரச்சனை போய் முடியுது.
ம்.
சினிமாக்காரங்க முதல்ல திருந்தணுங்கிற மாதிரி மெசேஜ் எல்லாம் இருக்கு.
ஆமா, இன்னும் கொஞ்சம் சென்சிபிளா எடுக்கணும் படத்தை, எப்படி போய் தாக்கத்தை ஏற்படுத்துன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க இன்னும் படம் எடுக்கணும் அப்படிங்கிறது.
ஆமா, இப்ப என்னன்னாமே பிரதர், டூ கே கிட்ஸ், இப்ப நீங்க சொல்றீங்க ரூட்டு தலை எதனால வருதுன்னா, இதுவுமே படத்தை படங்கள்ல பார்த்து வர்றதுதான்.
ம். ம். ஆ.
தலை நான் பெரிய ஆள் இந்த ஏரியால, ஆக்சுவலி படிப்பு மட்டும்தான் உயர்த்தும், அதுதான் வந்து ஒரு நிரந்தரங்கிறதெல்லாம் அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது.
ம். ம்.
ஒரு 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 கற்பனையான உலகத்துல, ஃபேண்டசி உலகத்துல அவங்க வந்து வாழ ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
ஆக்சுவலி நம்ம எப்பயுமே நெகட்டிவான செய்திகளை செய்திகளை மோஸ்ட்லி தவிர்த்துருவோம், அதை நாங்க சொல்லவே மாட்டோம்.
ஆமா, ஆமா.
ஆனா என்னன்னா, கடந்த ஒரு ரெண்டு வாரங்களை பாத்தீங்கன்னா இந்த டூ கே கிட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்கள சுத்தி நடக்கிற கிரைம் ரொம்ப அதிகமாகிக்கிட்டே இருக்கு.
ம். ம்.
இந்த கஞ்சா ஆகட்டும், மதுவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொலை கொள்ளைகள் நடக்கிற கிரைம் ஆகட்டும் ரொம்ப அதிகமா இருக்கு.
ம். அவங்களுக்கு இந்த ஒரு இளமை காலத்துல வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப துடிப்பா இருக்கலாம். ஆனா போக போக வந்து உலகம் ஒரே மாதிரி இருக்காது அப்படிங்கிறதையும் அவங்க புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும்.
ம். நிச்சயமாக.
இன்னொரு பக்கம் ப்ரோ, இந்தி எதிர்ப்பு அந்த பேரணி ஆர்ப்பாட்டத்தை வந்து உதயநிதி ஸ்டாலின் தமிழ் தலைமையில திமுக இளைஞரணியும் மாணவர் அணியும் வந்து சேர்ந்து நடத்தியிருக்காங்க.
ம்.
இன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்துல நடந்துச்சு.
ம்.
அதே மாதிரி தமிழ்நாட்டுல பல்வேறு இடங்கள்ல வந்து இன்னைக்கு பே அந்த ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க.
ம்.
உதயநிதி சொன்ன சொன்ன விஷயங்கள் என்னன்னா, வந்து ஒன்றிய அரசுன்னு அவங்களை சொல்லுவோம், அப்பதான் அவங்களுக்கு கோவம் வரும் அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறார் பேச்சை.
ம்.
அவங்கள கோவப்பத்தி பார்த்தாதான் நமக்கு ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறார் போல இருக்கு.
ம்.
இந்தியை வந்து நீங்க எந்த வகையில எங்க மேல திணிக்க முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு நாங்க சொல்ற ஒரே பதில் இந்தி தெரியாது போடா அப்படிங்கிறதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இந்த எடப்பாடி பழனிசாமி இல்லைங்க சிஎம், முதலமைச்சர் ஸ்டாலின் வந்துட்டாப்புல, பழைய மாதிரிலாம் இருக்க மாட்டோம், அடுத்து நீங்க இந்தி திணிப்பை தொடர்ந்தீங்கன்னா டெல்லியில உங்க வீட்டு வாசல்ல வந்து முற்றுகையிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் வந்து அறைகோல் விடுத்திருக்காரு.
ம். ம்.
ம்.
இதோ டெல்லிக்கு அடுத்து போக போறாரா? ஷூட்டிங்ல ஏதாவது போவாரு பிரதர்.
அடுத்து டெல்லி. ஆஹ் அது இல்ல, போற வழியில ஷூட்டிங் அங்கங்கேயாவது ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா கூட ஒரு நாள் அப்படியே போயிட்டு முடிச்சுட்டு வந்துடலாம் கையோட.
ஆமா ஆமா, ஓகே. அதுல இந்திக்கு எதிராக திமுக வந்து களங்காண ஆரம்பிச்சிருக்கு.
ம். ஆமா.
ஸ்டாலின் டைரக்டா எடுக்க எதிர்க்காம அவருடைய மகனை விட்டு முதல்ல வந்து இறங்குமா, அடுத்து தலைமைக்கு இது நீ தானமா வரும், ஷூட்டிங்லாம் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இதை அரசியலை பாருமாங்கிற மாதிரிதான் மெசேஜ் சொல்லிட்டு இருக்காரா ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின்ட்ட.
ஆ. ம். ம். ஆமா. ஓஹோ ஹோஹோ.
அதோடைய முதல் படி தான் இது அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ஆமா, தொடர்ந்து வந்து டேமேஜஸ் அதிகமாயிட்டு இருக்குல்ல, அந்த டேமேஜ் கண்ட்ரோலுக்கு ஏதாவது பண்ணணும்ல, அந்த இடத்துல வந்து கரெக்டா வந்து ஹிந்தி வந்துச்சு.
ஹெவி டேமேஜ் நடந்துகிட்டு இருக்கு டிஎம்கேல.
ஆமா.
இப்படியே போச்சுன்னா அவங்க சொன்னாங்க ஆட்சிக்கு வந்த உடனே அடுத்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நாங்க தான், நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே மாறிடும் போல இருக்கு போற பக்கம் பார்த்தா.
ம். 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 ஆமா, ஆமா, ஆமா. ஸோ அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னு ஏதோ முயற்சி பண்றாரு.
ஆமா, இந்த எலெக்ஷன்
திரும்பி இந்த இதுல எப்படி இல்லை நைட் ஏரின்னு யாராவது வந்து அமைச்சர்களை உடைக்காம இருந்தா சரி.
அதேதான்.
ம்.
நிதிஷ்குமார் பாத்தீங்களா, இந்தி தெரியாது போடாங்கிற மாதிரி இவனை கூட்டணி வைக்க மாட்டேன் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அவரு.
ம். இதெல்லாம் நம்
பிஜேபி கூட என் வாழ்நாளா கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு மனுஷன்.
ஆமா, நாங்க வந்து பழைய காலத்து சோசியலிஸ்டுகளாக மாற போறோம் அப்படின்லாம் பேசியிருக்காங்க.
ம்.
நெசமாதான் சொல்றீங்களா நெசமானு இவருக்கும் ஒரு அவார்டு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா எத்தனை நேரம் மாறி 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 எதிரி கூட கடைசியில வந்து சேர்ந்திருக்காப்புல, ஒரு நண்பராகிட்டாரு.
ம்.
திரும்பி இந்த வார்த்தையை நம்ம நோட் பண்ணி வச்சுக்குவோம் வரலாறு.
அரசியல்வாதிகள் மாறிக்கிட்டே தான் பிரதர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த சமயத்துல அது வந்து வாக்கு அறுவடையாகும், அவங்களுக்கு அந்த டைம் பதவி கிடைக்கும்னா அதை ப-, அந்த சைடு மாறிப்பாங்க, இந்த சைடு இந்த சைடு மாறிப்பாங்க.
ம் அதுதான். ம்
நம்ம ராமதாஸ் மாதிரி தான் சொல்லலாம் நிதிஷ் அங்க.
ஆமா, போன தேர்தலில் அதிமுகவோட இருந்தாரு, இந்த தேர்தலில் வந்து திமுகவோட வந்து பிட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்களா பார்ப்போம்.
ஆ? பாப்போம் என்ன நடக்கிறாங்கன்ட்டு. ஆனா என்ன, அங்க ரஷ்யா இருக்காங்கல்ல, புதின் மூன்றாவது உலக போருக்கு தயாராகிக்கோங்கன்னு வந்து அறைகூவல் விடுத்திருக்காரு அவரு.
ஆமா. ம் அதுதான்ப்பா ரொம்ப டேஞ்சரஸா இருக்கு அது போயிட்டு இருக்கிற சுச்சுவேஷன்.
ம்.
என்னன்னா அந்த பாலத்தை ஒண்ணு தகர்த்தார்ல ப்ரோ, அதுக்கப்புறமா வந்து வேகமா வந்து உக்ரைன் நேட்டோல சேர்றதுக்கான முயற்சியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு.
ஆமா. ம்.
நீங்க நேட்டோல மட்டும் சேர்ந்த அப்புறம் பாத்துக்க உலகமே வந்து என்ன ஆகும்னு எனக்கு தெரியாதுப்பா, அப்புறம் பஞ்சாயத்து முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு.
அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா ரொம்ப உக்கிரமா போய்கிட்டு இருக்கு.
ம்
பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பிச்சது பிரதர் அந்த போரு.
ம்
ஆனா இப்ப இந்த பாலம் தகர்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப வேக வேகமா தாக்குதல் வந்து நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு உக்ரைன் மேல.
ம்
ரஷ்யா ரொம்ப கோபமாயிடுச்சுன்னு தெரியுது.
ஆமா ஆமா ஆமா
உலக நாடுகள் எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்க ஒழிய எதுவுமே பண்ண முடியல.
ஆமா.
ஆனா புத்தின் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, ரஷ்யாவுடைய சிறந்த நண்பர்கள் ரெண்டு பேர் தான், ஒருத்தர் சைனா, இன்னொருத்தர் இந்தியான்னு சொல்லிட்டு நம்மளையும் வண்டியில ஏத்தியிருக்காரு.
ம் யாரு? ஆமா
ஏங்க நாங்களே இப்பதான் பொருளாதாரத்துல மேல வந்துகிட்டு இருக்கோம்,
ஆமா, இன்னும் ஹங்கர் இண்டெக்ஸ்லயும் நாங்க பின்னாடி தாங்க இருக்கோம். ஆமா,
ஏங்க எங்களையும் செத்துடுறீங்க மாதிரிதான் இருக்கு.
பிரதமர் மோடி ஒரு வலிமையான தலைவர் அப்படிங்கிறாங்க. இந்த போரை கொஞ்சம் முடிச்சு விட்டா நம்ம அதை நம்பலாம் அந்த பேச்சு.
மத்திய அமைச்சர் என்ன சொல்றாங்கன்னா, மோடி சொன்னாங்கன்னா உலகத்துல எல்லாம் கேட்பாங்கன்னு சொல்றாங்கல்ல, பிரதமர் மோடி ஒரு போனை போட்டு புத்தின்ட்டு வந்து சொல்லலாம்.
ம் ஆ ஆ
ஆனா ஜோ பைடன் ஒரு கருத்து வச்சிருக்காரு பிரதர், இந்த பாகிஸ்தான்ங்கிறது ரொம்ப சரியில்லாத நாடா தான் இருக்கு, அவங்க பாட்டுக்கு கட்டுக்கோப்பு இல்லாம வந்து போய்கிட்டு இருக்காங்க, நிறைய அணுகுண்டு வேற வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தானுக்கு எதிராக ஜோ பைடன் வந்து பேசியிருக்காரு.
ஓஹோ ம் ம் ஓஹோ
இப்ப பாகிஸ்தானுக்கு எதிராக ஜோ பைடன் பேசினாருன்னா நம்ம ஆதரவு அங்கேயும் இருக்குல்ல.
ஆஹ் அங்கேயே இருக்கு. அதாவது என்னன்னா, நீங்க ரஷ்யாவுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா நான் இப்படி பாகிஸ்தானை திட்டுவேன், அப்ப நீங்க மறைமுகமா எனக்கு நீங்க ஆதரவு கொடுத்தாலும் ஆகணும்னு அவர் ஒரு கேம் விளையாடுறாப்புல.
ஒரு உலக அரசியல் வேற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு.
வேற மாதிரி போயிட்டு இருக்கு.
நம்ம எல்லாரும் வேண்டிக்கணும் என்னன்னா, சீக்கிரம் வந்து போர் நிக்கணுங்கிறதான்.
ம் ஆமா,
அப்படி இல்லாட்டி நமக்கு கண்ணுக்கு எட்டுன தூரம் ஒரு சின்ன ஒரு வெளிச்சம் தெரியுதுல்ல, அதையும் நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி பொசுக்குன்னு இந்த உலக தலைவர்கள் வந்து பொசுக்கி விட்டுருவாங்க.
ஆஹ் அதையும் ஆமா ஆமா, ஏன்னா இது வந்து உக்ரைன் ரஷ்யா போர் மட்டும் கிடையாது, உலகத்துக்கே இதனால பாதிப்பு ஏற்படும் அப்படின்றதுதான்.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் இருபத்தி நான்கு நாட்கள் அரசு விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
அதில் ஐந்து அரசு விடுமுறை நாட்கள் ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமையில் வருகிறது. என்ன ஒரு அநியாயம் பாருங்க.
ஆமா, பசிச்சா சாப்பிட மாட்டேன்னா சும்மா சும்மா சாப்பிடுவா சாப்பிடுவான்னு நோய் நோயின்னு ஆகாமா அப்படின்னு வந்து பசங்க திட்டுறாங்களாம்.
அதே பாய்ஸ் இங்க எஃபில சாப்பிட்டேன்னு கேட்க கூட யாரும் இல்லையே. டேய் இந்த சீனோ போடாங்க.
சைல்ட்ஹுட் சம்பவம் இன் my house.
அம்மா, என்னங்க இவ்வளவு பெரிய பரம்பு வாங்கி வந்திருக்கீங்க?
அம்மா அப்பா சொல்றாரு எல்லாம் அவனை புழக்கத்தான் அப்படின்ட்டு.
ஆ.
இன்னொன்னு என்னன்னா, பெற்றோர்கள் வந்து ரொம்ப செல்லம் கொடுக்கறதுனால அடிக்கிறதே இல்லை பிரதர்.
ம். ம்.
உங்களெல்லாம் அடிச்சு பிரிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆளா வாங்காத ஐட்டமே கிடையாது. க-, கரண்டில இருந்து பேட்ல இருந்து செருப்புல இருந்து எல்லாத்தையும் வாங்கியிருக்கேன்.
எனக்கெல்லாம் பெல்ட்டு இப்போ ஓரளவுக்கு அப்போ வந்து வலிச்சிருக்கும் நமக்கு ஓரளவுக்கு.
பெல்ட்டு.
இப்போ நல்ல நிலைமைக்கு வந்த காரணம் அதெல்லாம் தான். ஆனா இப்போ ரொம்ப பேம்பர் பண்றாங்க.
இப்ப நீ, இப்ப நீங்க வந்து உங்க பையனை அடிச்சீங்கன்னா என்ன பண்ணுவான்? டேய் தகப்பா அப்படின்னு அவன் தான் ஆயுதத்தை எடுப்பான்.
ஆமா, தம்பிங்க சீமான் அண்ணனை பார்த்து தம்பிங்க வந்து சொல்றாங்கன்னா, புரியுதுண்ணே, நீங்க இப்ப என்ன நினைக்கிறீங்கன்னு இப்ப புரியுது.
ம். ஆ. ராஜராஜன் பிரபாகரன் படத்தை எடுக்க மாமியார் கிட்ட வீட்டு பத்திரம் கேட்கலாமா இல்ல நீலாங்கரை வீட்டை வித்துடலாமான்னு தானே? ம்.
ம்?
ஆஹா.
அவார்டு தான் முன்னாடி சொல்லியாச்சே பிரதர். அந்த செய்திக்கு முன்னாடி அவார்டு கொடுத்துட்டு தான் அந்த மேத்தகு ஸ்டேட்மெண்ட்னால அவார்டு முன்னாடி வாங்கிட்டாரு.
ஆமா பிரதர். ம். ஆமா, நெசமாதான் சொல்றீங்களா? கிள்ளி தான் பார்க்கணும் நாங்க.
ஆமா, ஓகே, சிறப்பு.
ம். ஓகே.
நாளை கருத்துரை பகுதி இருக்கு, அதையும் பாருங்க.